Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரவுல கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு நம்ம பார்க்கலாமா? யோனா ஒன்றாம் அதிகாரத்துல நான்கு, ஐந்து, ஆறு இந்த மூன்று வசனங்களை ஆஹ் மூலமா தான் கர்த்தர் பேச போகிறார். நான் இந்த யோனாவை குறித்து கொஞ்சம் மெடிடேட் பண்ணும்போது ஆவியானவர் எனக்கு புதிதாக நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்தார். அவைகளை தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த ஆறாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம்னா, அங்கே மாலுமி யோனாவை பார்த்து சொல்கிறார், எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான். இங்க நீங்க பாருங்க, சுவாமி என்கிற ஒரு வார்த்தை இங்கதான் முதல் தடவை வருகிறது. இங்க மாலுமி யோனாவை பார்த்து சொல்றாரு, நீ எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஏன் அவன் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ள சொல்றான்னா, அதுக்கு நான்காவது வசனத்துல கர்த்தர் பெருங்காற்றை கட்டளையிடுகிறார், கடலிலே கொந்தளிப்பு, கடல் அமிழ கப்பல் அமிழத்தக்கதான ஒரு சூழ்நிலை. அப்பொழுது அவரவர் தம் தம் தேவனை நோக்கி அபயமிட்டார்கள், உதவி செய்ய சொல்லி கேட்டார்கள். அப்போ அவங்களுடைய காரியங்கள் என்னன்னா, அங்க யோனாவை பார்த்தா அவர் நம்ம தலைவர் தூங்கிட்டு இருந்தாரு. யோனா கிட்ட வந்து மாலுமி சொல்றாரு, நீ உன் உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றார். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த காரியத்தை நான் படிக்கும்போது ஆவியானவர் சொல்றாரு, ஆண்டவரை அறியாத மாலுமி தான், ஆண்டவரை அறியாத ஜனங்கள் தான் கூட போயிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியுது, தன்னுடைய வாழ்க்கை என்கிற கப்பலை நோக்கி ஒரு பெரிய கொந்தளிப்போ பெரிய பெருங்காற்றோ வந்ததுன்னா ஒருவேளை எதனால வந்ததுன்னு தெரியாது, ஆனா கடவுளை நோக்கி கூப்பிட்டேன்னா அவர் நமக்கு இறக்க இறக்கம் செய்வாருன்றது ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு தெரியுது. ஆனா இங்க நம்மளுடைய தலைவர் என்ன பண்றாரு, நிம்மதியா படுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரிதான் நீங்களும் நானும் இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஆவியானவர் சொல்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற ஆண்டவரை அறியாத ஜனங்கள் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு காரியம் வந்ததுன்னா அதுக்கு விமோச்சனமா ஆ தங்க தங்களுடைய கடவுளை நோக்கி தான் அவங்க போவாங்களே தவிர மனுஷங்க கிட்ட எந்த வித காரியத்தையும் கேட்க மாட்டாங்க. இதே ஆண்டவரை அறிந்த பிள்ளைகள் என்று மார்த்தட்டி கொண்டிருக்க நம்ம வெக்கங்கெட்டு ஏதாவது பிரச்சனைனா ஒண்ணு நம்ம ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுவோம், இல்லையா நம்மளுடைய பாஸ்க்கு கால் பண்ணுவோம், இல்லையா நமக்கு யார பெருசா நம்மளுடைய இருதயத்துல வச்சிருக்கோமோ அவங்களுக்கு கால் பண்ணுவோம். கால் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரச்சனை என்ன பண்றது ஏது பண்றது அவங்க கிட்ட ஐடியா கேட்போம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வெக்கப்படணுமா? ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு இருக்கிற வெளிச்சம் கூட நமக்கு கிடைக்காது, கடையில. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நம்மளை மாற்றிக்கொள்ள சொல்லுகிறார். மாலுமி த- கடலுடைய கொந்தளிப்பையும் கடலுடைய பெருங்காற்றையும் பார்த்து ஆ தன்னுடைய கடவுளை நோக்கி அபயமிட்டது உண்மையானால், இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன்னை என்னை உருவாக்கின தேவன், அண்ட சராசரங்களை படைத்து நம்மளை இந்த பூமியில வைத்த தேவனை நோக்கி நம்ம நம்மளுடைய பிரச்சனைகளின் போது கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு நிச்சயமாகவே இரக்கம் செய்ய வல்ல தேவனாயிருக்கிறார். நமக்கு அவர் உதவி செய்ய அவர் வல்ல தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு நம்மளை மாற்றிக்கொள்ளலாமா? ஏன் இந்த கொந்தளிப்புன்னு என்கிறதை காட்டிலும் இந்த கொந்தளிப்பின் போது மற்ற நபர்களை தேடி ஓடாமல் கர்த்தரை நோக்கி ஓடும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு உதவி செய்வார். யோனாவுக்கு உதவி செய்த தேவன் நமக்கும் உதவி செய்வார். ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்மை அறியாத மாலுமிக்கு இருந்த வெளிச்சம் கூட எங்களுக்கு இல்லப்பா. இந்த இரவுல நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே. நாங்கள் வெட்கப்படுகிறோம் ஆண்டவரே, நாங்கள் நொந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. அநேக முறை பிரச்சனையின் போது கடுங்காற்று போல எங்கள் குடும்பத்தை ஆட்டி அசைக்கும் போது ஆண்டவரே, பிரச்சனைகள் வரும்போது ஆண்டவரே, யார் உதவி செய்யறாங்களோ அவங்கள நோக்கி நாங்கள் ஓடினது உண்டு ஆண்டவரே. ஆனா உருவாக்கின தேவனை நோக்கி நாங்கள் உட்கார்ந்ததே கிடையாது ஆண்டவரே. அந்த மாலுமிக்கு உம்மை அறியாத மனிதனுக்கு இருந்த வெளிச்சம் கூட உம்மை அறிந்த ஜனங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிற எங்களுக்கு அந்த வெளிச்சம் இல்லை ஆண்டவரே. இந்த இரவுல நீர் எங்களுடைய இருதயத்தோடு நீர் பேசினதுக்காய் நன்றி. அந்த வார்த்தைகள் எங்களுடைய இருதயத்தில் எழுதப்படட்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த கொந்தளிப்பு வந்தாலும் மனிதர்களை அல்ல, உம்மை நோக்கி ஓடி வருகிற கூட்டங்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த இரவை நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்க நாங்கள் செய்த தவறுகளை தயவாய் மன்னிங்க எங்க ஆண்டவரே. நாங்க எவ்வளோ தவறுகளை செய்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. அப்பா எந்த பிரச்சனை வந்தாலும் ஆண்டவரே, பிரச்சனை காட்டிலும் பெரியவர் நீர் அல்லவா? அந்த பிரச்சனையை ஆண்டவரே சாதகமாக்கி கொடுக்கிறவர் நீர் அல்லவா ஆண்டவரே? நாங்கள் உம்மை நோக்கி வருகிற ஆத்துமாக்களாய், உம்மை நோக்கி பார்க்கிற ஆத்துமாக்களாய் நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே குடும்பத்தை நோக்கி எந்தெந்த பிரச்சனைகள் வீசிக்கொண்டிருக்கிறதோ தெரியல, எந்த பெருங்காற்று வீசிக்கொண்டிருக்கிறதோ தெரியல, என் கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. அந்த காற்றும் அந்த கடலும் அமைதலாவதாக இயேசுவின் நாமத்தினால. இந்நாளை காலை எழுந்து கொள்ளும்போது ஒரு பெருத்த சமாதானம் அவர்களுடைய குடும்பத்திலும் அவர்களுடைய இருதயத்திலும் ஆட்கொள்வதாக ஆண்டவரே. நீரே எங்களோடு எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவில நீர் பேசின வார்த்தைக்காய் நன்றி. காலை எழுந்து கொள்ளும் போது ஆண்டவரே, எங்களை காப்பாற்றுகிற தேவன் நீர் இருக்கும்போது மனிதர்களை தேடி தேடி ஓடாதபடிக்கு எங்களுடைய சிந்தனைகள் அனைத்திலும் நீர் மட்டுமே ஆண்டவரே இயங்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.